Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செடி என்னென்னா வெள்ளை எருக்கு. செல்வ வளம் கொளிக்கக்கூடிய, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த வெள்ளை எருக்கு அப்படிங்கிற ஒரு செடி. இதை வீட்டு முன்னாடி நட்டாலே நமக்கு செல்வம் செழிப்பாட்டு இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லை, இதிலிருந்து ஒரு வித நறுமணம், ஒரு மணம் வருங்க. அது பாம்பு போன்ற விஷக்கிருமிகள், விஷ உயிரினங்கள் அந்த சைடே வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த வெள்ளை எருக்கில் இல்லை இருக்குது. இந்த இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், அதனுடைய பூ, இந்த மொட்டு, இதுதான் விதை. கீழே பார்த்திங்கன்னா நிறைய விதை விழும். ஆயிரக்கணக்கான விதை விழுந்தாலுமே 1-2 வெள்ளை எருக்கு தான் செடியாக வளருங்க. மீதி எதுவுமே வளராது. அப்படியே வளர்ந்தாலும் அது நீல கலராக மாறும். அதனால தான் இது ஒரு அபூர்வமான அரிதான செடின்னு சொல்கிறோம். அது எவ்வளவோ விதை விழுந்தாலும் இப்படி இந்த பக்கத்தில் பாருங்கள், அடுத்து இப்போ நான் காட்டுற ஒரு செடி வளர்ந்துருக்கு, அப்புறம் ஆப்போசிட்டில் ஒரு செடி வளர்ந்துருக்கு. இப்படி ரொம்ப கம்மியாக தான் வளரும். அது மட்டும் இல்லாமல் இது வளர்ந்துருச்சின்னு வைங்க, ரொம்ப செல்வ வளம் அந்த இடத்துல ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு தண்ணி ரொம்ப தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா வருஷக்கணக்காக தண்ணி இல்லாமலே வளரக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா அந்த இலை ஒரு கடினத்தன்மை இருக்கும், அதில் நீர் சத்தை எடுத்து வச்சுக்கிறோம். இது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்களை அந்த ஈரப்பசை இருக்கு இல்லையா, அதையே எடுத்து வளரக்கூடிய, தனக்கு தேவையான தண்ணீரை சேர்த்து வச்சு வளரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இதுக்கு தண்ணின்றது ஸ்பெஷலாக ஊற்ற வேண்டாம். ஆனால் இது வளர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் இது இருக்கிற இடத்துலையே பூமிக்கடியில் நீர்வளம் நல்லா நிறைச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வேர், தண்டு, இலை, பூ எல்லாமே மெடிசன் தன்மை வாய்ந்தது, மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு சொல்லப்படுது. அது என்னன்றது எனக்கு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் இந்த கிட்னி ப்ராப்ளத்துக்கு இது ரொம்ப சிறந்த மெடிசன் சொல்கிறாங்க. இந்த வெள்ளை எருக்கு வேரில் செஞ்ச பிள்ளையாரெல்லாம் இந்த பிள்ளையார்பட்டி போன்ற கோயில்களில் இருக்கும். நானே வாங்கி வச்சு அதை வீடுகளில் வச்சா ரொம்ப ஐஸ்வர்யம்னு வாங்கியிருக்கேன். நீங்களே அதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது அந்த இதுலேருந்து விழுந்த தண்டு, நல்லா காஞ்சி போன தண்டுங்க. இது வீட்டில் வச்சோம்னா ரொம்ப ஐஸ்வர்யம், தீய சக்திகள் உள்ளே வராது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதிலேருந்து இதுலேருந்து வரக்கூடிய ஒரு வித மனம் இந்த பாம்பு போன்ற விஷப்பூச்சிகள் உள்ளே வராது, அந்த பக்கமே வராது அப்படிங்கிறது எல்லாராலும் நம்பப்படுது. அதான் உண்மை. நிறைய இதை பற்றி நம்ம இங்கே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ பகலில் நான் அதை எடுத்திருக்கேன் பாருங்கள். நைட்டு லைட்டு வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருக்கும், அந்த ஒயிட் கலர் முத்து மாதிரி இருக்கும். இப்போ பகல்லையும் நான் அதை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன். இந்த செடி ஒரு 2 இலையோடு நான் கொண்டு வந்து வச்ச இந்த வெள்ளை எருக்கு இப்போ நல்லா வளர்ந்து பக்கத்துலேயும் கொஞ்சம் ஸ்ப்ரெட்டாக இருக்குது. எவ்வளோ தான் விதை விழுந்தாலும் 1-2 செடி தாங்க வளரும். அதனால் இப்போ நீ வயலட் கலர் செடி இங்கே எங்கேயுமே இருக்கிறதில்ல. என்ன வளர்ந்தாலுமே வெள்ளை எருக்கு செடியாக தான் வளர்றது மாதிரி இருக்கும்.
ரொம்ப ஐஸ்வர்யமானது. வீட்டில் இருந்துச்சு அது வளராது, லேசில் வளராது. வெள்ளை எருக்கு வளர்ந்துச்சுன்னா நிச்சயமாக செல்வ வளம் கொழிக்கும், தீய சக்திகள் வீட்டுக்கு உள்ளே வராது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவும் இருக்குது, நம்பிக்கையாகவும் இருக்குது. உண்மையிலே நடக்கவும் செய்யுது. எங்கள் லைஃப்பில் வந்து அதில் நாங்கள் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நேயர்கள் எல்லாருமே இந்த வெள்ளை எருக்கு செடியை வந்து வீட்டில் வளர்த்துறது நல்லது. இது ஒரு ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து வந்த ஒரு கள்ளி வகை ஒரு காட்டு செடி அப்படின்னாலும் இந்த வெள்ளை எருக்கு மட்டும் கோயில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு இதை மாலையாக கட்டி போடுவாங்க. சதுர்த்தி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை எருக்கு மாலைக்கு ரொம்ப கிராக்கியாக இருக்கும். ஒரு மாலை 50 ரூபா 100 ரூபா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தாராளமாக வளர்ந்து கிடக்குது. அதனால் வெள்ளை எருக்கு செடி மட்டும் கிடச்சதுன்னா வீட்டு முன்னாடி வைங்க, ஐஸ்வர்யம் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து அனுபவத்தில் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், செழிப்பும் இருக்கும். அந்த பட்டை பார்த்தீங்களா, நான் வந்து இப்போ எடுக்கிறேன் பாருங்கள் அந்த மொட்டு. இதை வந்து நம்ம இப்போ பரீட்சையெல்லாம் சின்ன பிள்ளைங்க வயசில் சின்ன வயசில் நாங்கள் என்ன செய்வோம்னா, பரீட்சை எப்போ பாஸ் பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே டக்குன்னு உடச்சி பார்ப்போம். அப்போது இந்த தாத்தா பூ மாதிரி தான் இதுவும் உடச்சி அது டக்குன்னு உடஞ்சிருச்சுன்னா நாங்கள் பாஸ் ஆனோம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதை வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த மொட்டை தான் நம்ம வந்து மாலையாக கட்டி பிள்ளையாருக்கெல்லாம் போடுறதும் உண்டு. பாருங்களேன், நான் காட்டுறேன். இந்த மொட்டை அப்படியே இதை நடுவில் கொறுத்தோம்னா அது ஒரு மாலை மாதிரி ஆயிரும். கோயில்கள் எல்லா இடத்துலையுமே இதை போடுறாங்க. இந்த வெள்ளை எருக்கு செடி நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது. ராத்திரி இதில் வந்து நான் எடுத்திருக்கிறேன். சின்ன சின்ன அழகாக முத்து மாதிரி அந்த செடி வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தில் அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பண்ணிடுங்க, கமெண்ட்டையும் பதிவிடுங்க. நன்றி.